Hi friends, be happy and be healthy. இன்றைக்கி நாம் முக்கியமான ஒரு உறுப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் இதை அதிகம் பேர் இதை கவனம் செலுத்துறதில்ல. இந்த மாதிரி ஒரு உறுப்பு இருக்குது அப்படிங்கிறதுமே நிறைய பேருக்கு தெரியாது. இது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குது, நம்மளுடைய பிளட் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய வேலையும் செய்யுது. இந்த உறுப்பு பேர் என்ன அப்படின்னா மண்ணீரல், அதாவது ஆங்கிலத்தில் spleen அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு பிளட் பேங்க் அப்படின்னு கூடி சொல்லுவாங்க. இது நம்ம இரத்த வெள்ளை அணுக்களை வந்து இது உற்பத்தி செய்யுது, அதாவது ஒயிட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து உற்பத்தி செய்யுது. நம்ம நார்மலாக சொல்லும் பொழுது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு வெள்ளை இரத்த அணுக்கள் வேணும். அதுதான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சுகவீனம் வரும் பொழுது, புண்கள் வரும் பொழுது அந்த நோய் எதிர்ப்பு சக்தியுடைய அந்த வெள்ளை இரத்த அணுக்கள் தான் நமக்கு வந்து போராடி நமக்கு நோயை வந்து தீர்த்து கொடுக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை உற்பத்தி பண்ணுறதே spleen தான். பிளேட்லெட்ஸும் இங்கே தான் இருக்குது. அது போக நம்மளுடைய இரத்த சிவப்பு அணுக்கள் இருக்குது இல்லையா? இதனுடைய வாழ்நாள் வந்து 120 நாட்கள். 120 நாட்களில் இது வந்து இறந்துரும். திருப்பி அடுத்து புதிய செல்கள் உருவாக ஆரம்பிக்கும். இந்த இறந்த சிவப்பணுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்ப்ளீனுக்குள்ளார, அதாவது ஸ்ப்ளீனுக்குள்ளே இரத்த சிவப்பணுக்கள், நல்ல இரத்த சிவப்பணுக்களை பிளட்டில் விட்டுட்டு இறந்து போன அல்லது ஷேப் இல்லாத இரத்த சிவப்பணுக்களை என்ன பண்ணும், வேறு ஒரு பக்கம் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி அதை சிதைத்து அது வெளியில் அனுப்பக்கூடிய வேலையை வந்து இந்த spleen செய்யுது. அப்போ நம்ம உடம்புல வந்து டாக்ஸின்ஸோ அந்த அழிஞ்சு போன செல்களோ ஸ்டோர் ஆகாமல் இது பாதுகாத்து கொள்ளுது. அப்போ நமக்கு எல்லா விதத்துலேயும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடிய உறுப்பு தான் இந்த spleen. இன்னொன்று, நம்ம வந்து ரொம்ப பசியாக இருக்கும்போது நம்ம போய் சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிட்ட உடனேயே நமக்கு ஒரு தெம்பு கிடச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் பார்த்துக்கோங்களேன். நம்ம சாப்பிட்டு செரிமானம் ஆகிறதுக்கு ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு டைம் இருக்குது. அதோடைய ஊட்டச்சத்து போய் சேர்றதுக்கும் டைம் இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் தானே நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து வரணும். ஆனால் வாய்க்குள்ளே போட்ட உடனேயே ஒரு ஸ்ட்ரென்த்து வருது அப்படின்னா அதுக்கு காரணமும் இந்த spleen தான். ஏன்னா சுவையறியும் திறன் இந்த ஸ்ப்ளீனுக்கு இருக்குது. நம்ம வாயில் போட்ட உடனேயே என்ன டேஸ்ட்டாக இருந்தாலும் இந்த spleen என்ன பண்ணுது, அந்த சுவைகளை பிரித்து ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அனுப்பும் பொழுது ஒவ்வொரு உறுப்பும் அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணும் பொழுது நமக்கு சாப்பிட்டா ஒரு தெம்பு கிடைக்கிது நமக்கு. இது ஒரு அற்புதமான காரியம் இல்லையா? ஒவ்வொரு சுவையும் அனுப்புறது என்ன அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு கலர் இருக்குது. அதனால தான் என்ன கலரில் எந்த உறுப்புக்கு ஃபுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம வந்து இந்த இயற்கை மருத்துவத்தில் நம்ம படிச்சிருக்கோம்.
இன்னொன்று, நம்ம உடம்புல எங்கேயாவது அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரத்தம் வருது, ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குது. அப்போ ப்ளீடிங் ஆகிறப்ப உடனடியாக ஸ்ப்ளீனுக்கு ஒரு ஆர்டர் போகும். ஆர்டர் போனவொடனே அங்கே பிளட் பேங்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, பிளட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கு. ஒரு லிமிட்டட் பிளட்டை வந்து எப்போதுமே அங்கே ஸ்டோர் ஆகியிருக்கும். அந்த பிளட்டை உடனடியாக அனுப்பி நமக்கு தேவையான பிளட்டை அந்த உடம்புக்கு கொடுத்து பிளேட்லெட்ஸையும் அனுப்பி அந்த இரத்தப்போக்கு நின்று நமக்கு வந்து அந்த இடம் நமக்கு சுகப்படும். இன்னொன்று, அந்த காயங்கள், சிராய்ப்பு காயங்கள் ஆகும்போது அப்படியே வெள்ளை வெள்ளையாக குமிழ் குமிழாக இருக்கும் பார்த்தீங்களா, அது அந்த பிளேட்லெட்ஸை அனுப்பி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி அதை ஆறக்கூடிய திறன் தான் அந்த மாதிரி நமக்கு கண்ணில் நம்ம பார்க்குறோம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கியமான முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த spleen. ஏன்னா இது லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்து கூட சேர்ந்த ஒரு உறுப்பு. இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, நம்ம வயிற்றுப்பகுதி, நம்ம Stomach போன எபிசோடில் பார்த்தோம் இல்லையா, அந்த வயிற்று பகுதியில் மேல்புறமாக ஒட்டிட்டு இருக்கும். இதை வந்து நம்ம மட்டன் கடைக்கெல்லாம் போனோம்னா சுவரொட்டி அப்படின்னு கேட்டு வாங்குகிறோம் இல்லையா, அதுதான் spleen. அப்போ அது Stomach பகுதியில் அது அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். சில பேருக்கு இம்யூனிட்டி பவர் இல்லைன்னா கூட சொல்லுவாங்க, அசைவம் சாப்பிட்றவங்க சுவரொட்டி வாங்கி சுட்டு சாப்பிடுங்க, சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவ்வளவு முக்கியமான ஒரு உறுப்பை வந்து நம்ம பாதுகாக்கணும். எப்படி? காலையில் 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் அக்குபஞ்சர் தியரிப்படி அந்த ஸ்ப்ளீனோட நேரம். அந்த நேரத்தில் தான் spleen வந்து தன்னுடைய எனர்ஜியை ரிவைவ் பண்ணி எனர்ஜியை அது பாதுகாத்துக்குது. இப்போ நம்ம எப்படி நைட்டு தூங்கி நம்மளோட எனர்ஜி நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகி காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறோம் இல்லையா, அப்போ நைட்டு வந்து நமக்கு தூங்குறதுக்கு நேரம். அதே மாதிரி தான் 9 to 11 வந்து ஸ்ப்ளீனுக்கான நேரம். அது தன்னைத்தானே எனர்ஜி பண்ணிக்கக்கூடிய நேரம். அந்த நேரங்களில் நம்ம சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. மற்ற வேலைகள் எந்த வேலைகள் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் சாப்பிடாமல் இருக்கிறது, 9 மணிக்குள்ளார சாப்பிட்டுட்டு 11 மணிக்கு அப்புறம் நம்ம ஜூஸோ சூப்போ குடிக்கிறது மிக சால சிறந்தது. அதனால் அந்த ஸ்ப்ளீனை நான் ரொம்ப பாதுகாப்போம். இதுக்கு ஒரு உணவாக எடுத்துக்கணும் அப்படின்னா பீர்க்கங்காயை தோலோடு என்ன பண்ணுங்கள், ஒரு 100 கிராம் பீர்க்கங்காயை எடுத்து அதை நல்லா கழுவிட்டு மிக்சியில் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதை நல்லா வடிகட்டி அதில் டைல்யூட் பண்ணி நம்ம தண்ணியாக வச்சுட்டு கூட அப்பப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இன்னும் இதற்குரிய உணவுகள் என்ன, இதற்குரிய சக்கராஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இதற்குரிய சக்கரா வந்து மணிப்புரா சக்கரா, Stomach, spleen இது ரெண்டும் வந்து அக்குபஞ்சர் தியரிப்படி நம்ம நில மூலகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் நில மூலகம்னா எர்த் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ரெண்டு உறுப்பையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு சப்போர்ட்டாக ஒன்று நம்ம பண்ணலாம் அப்படின்னா மணிப்புரா சக்கராவை நம்ம பண்ணலாம். ஸ்டொமக்குடைய அந்த யூடியூப்பில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா கீழே மணிப்புரா சக்கராவை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவோட லிங்க்கு கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவில் போன எபிசோடோட அந்த ஸ்டொமக்கோட வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறோம். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஸ்டொமக்கோட வீடியோ வரும். ஸ்டொமக்கோட வீடியோக்களை டச் பண்ணிங்கன்னா மணிப்புர சக்கராவோட வரும். இது மூணையும் நீங்கள் ஒரே இதில் நீங்கள் கண்டினியூஸாக இந்த மூணு வீடியோஸையும் நீங்கள் பார்க்கும் பொழுது ஸ்டொமக்கையும் ஸ்ப்ளீனையும், அதாவது எர்த்தி எலிமெண்ட்டுக்குரிய இது ரெண்டையும் எப்படி நம்ம பாதுகாக்கலாம், இது ரெண்டையும் எந்த சக்கரா பண்ணி நம்ம ஆக்டிவேட் பண்ணி அதை எனர்ஜி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் அதை கவனித்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து ஒவ்வொரு உறுப்புகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.